இது ஒரு பயங்கரமான ஒரு செயல். இதை வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணணும். ஓம் திருக்கண்வாராகி உன் திருமுகத்தழகும் மாயூர நிறமும் மதோன்மஸ்தமும் அகோர தந்திரமும் குருதித்தாரையும் புனைத்த தோளும் பரந்த கொங்கையும் கோல வாடையும் குலாவிய மனமும் பயங்கர வடிவும் பாத கிண்கிணியும் நேமி நீங்காத திவ்யக்கரமும் கடமின் நாரலும் தாழ்ந்த செங்கரமும் அலமொரு பரிசையணிந்த கரமும் அபாய யுத்தமும் இடியிடித்தது போல் எழும்பி தோணி செய்வது சிவனாடத்தலது பஞ்சானமும் அன்பரை பொழுதில் நேமிக்கிற ஈடு நீலி என்றேன் உன்னை நாயேன் தொழுது நவின்று வணங்கிற என் பகை தீர்ப்பது உனக்கு பாரமில்லாமல் பார்க்கும் பாரம் காப்பது உன் கடனே. அச்சரி வாராகி மகிரிஷி மகாவீரி ஓம் ஜம் க்ளீம் சௌவும் ஆனவளே ஐங்காரத்து சர்வ லோகமாதாவே விரையில் இறங்கு இறங்கு சூத்திர ராங் பராங்கு பராங்கு சில உபதேச சிதம்பர நற்தேவி. என்னோடு பகைத்தவன் தலையது கிளிய மூளை சிதறிய முண்டம் குதித்திட கடித்து கடித்து அவன் ஆய்வையை உண்டு குருதியை கொப்பளித்து குடல் மாலையிட்டு ஈரலும் சதையும் எலும்போடு தினமும் கூடிய காளி தாக்கு தாக்கு இந்தா எடுத்து விருந்திடு. எப்படி ஒரு இதெல்லாம் இருக்கு பாருங்க. இதெல்லாம் படிக்கும்போது எனக்கே ஒரு